உங்களுடைய தொலைபேசியின் ஸ்பீக்கர்ல இருந்து சத்தம் குறைவா வருதா? அப்ப இப்படி சுத்தம் செய்யுங்க. இன்றைய காலகட்டத்துல ஸ்மார்ட் போன் வாழ்வின் ஒரு முக்கிய அங்கமாகவே மாறிவிட்டது. நாள் முழுவதும் பல வேலைகளை செய்ய இதை பயன்படுத்தி வருவது வழக்கமாகியும் விட்டது. ஆனால் தொடர்ந்து பயன்படுத்துவதால அதன் சில பாகங்களும் அழுக்காகிறது. ஸ்மார்ட் போனின் ஸ்பீக்கரும் தூசி மற்றும் அழுக்கு எளிதிலே சேரும் பகுதிகளில் ஒன்றாகவே காணப்படுது. ஸ்பீக்கர்ல அழுக்கு படிந்தா தொலைபேசியில் ஒலியும் குறைவாகவே கேட்கும். ஆனால் ஸ்பீக்கரை சுத்தம் செய்வது கடினமான காரியமும் இல்லை. சில எளிய மற்றும் வீட்டு வைத்தியம் மூலம் இதை நாங்க எளிதாக செய்ய முடியும். உங்கள் ஸ்மார்ட் போன் ஸ்பீக்கரை சேதப்படுத்தாமல் சுத்தம் செய்வதற்கான சில எளிய குறிப்புகளை இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாவது டூத் பிரஷ். உங்கள் ஸ்மார்ட் போன் ஸ்பீக்கரை சுத்தம் செய்வதற்கான பாதுகாப்பான மற்றும் எளிதான வழி இந்த பல் துலக்கும் பிரஷ் தான். இதற்கு ஸ்பீக்கர் சேதமடையாமல் இருக்க மென்மையான முட்கள் கொண்ட தூரிகையை பயன்படுத்த வேணும். இதனால தூசி எளிதில் அகற்றப்படும் வகையில ஸ்பீக்கர்ல பிரஷை லேசாக தேய்க்கவும், தூரிகையை மிகவும் கடினமாக தேய்க்காமல் கவனமாக தேய்க்க வேணும். இல்லை என்று சொன்னா ஸ்பீக்கர் சேதமடையக்கூடும். அடுத்தது வந்து மெல்லிய பொருட்கள். வெறும் தூரிகையால சுத்தம் செய்ய முடியாவிட்டால் நீங்கள் மெல்லியதை பயன்படுத்தலாம். இதற்கு ஒரு தூரிகை அல்லது பருத்தியில் சிறிய பகுதியை ஸ்பீக்கர் மெதுவாக சுத்தம் செய்ய பயன்படுத்த வேண்டும். மெல்லிய அளவு அதிகமாகவும் இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஸ்பீக்கரை தவிர அது தொலைபேசியின் பிற மின்னணு பாகங்களையுமே சேதப்படுத்திவிடும். அடுத்தது இயர்பட்கள். காதுகளை சுத்தம் செய்வதற்கு இயர்பட்களை நாங்க பொதுவாக பயன்படுத்துகிறோம். ஆனா அவற்றை ஸ்பீக்கர்களை சுத்தம் செய்வதற்கும் பயன்படும். அதாவது ஸ்பீக்கர்ல குவிந்துள்ள தூசியை அகற்ற ஸ்பீக்கரில் உள்ள இயர்பட்களை நாங்க மெதுவாகவே தேய்க்க வேண்டும். அதிக அழுக்கு இருந்தா அதன் மீது சிறிய மெல்லிய அல்போஸ் இயர்பட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தலாம். அதிக அழுத்தத்தை பயன்படுத்துவது ஸ்பீக்கரை சேதப்படுத்தக்கூடும் என்பதை நினைவுல கொள்ள வேண்டும். எனவே மெதுவாகவும் மென்மையாகவும் கையாளவும் சுத்தமும் செய்ய வேண்டும். அடுத்தது வந்து கொட்டன். ஸ்மார்ட் போன் ஸ்பீக்கர்களை சுத்தம் செய்ய பருத்தியை பயன்படுத்துவது சிறந்த வழியாக கருதப்படுது. ஒரு சிறிய பஞ்சு துண்டை எடுத்து அதை ஒரு மெல்லிய டூத்பிக்ல சுற்றி வைக்க வேண்டும். இப்போது மெதுவாக அதை ஸ்பீக்கரின் உள்ளே வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். பருத்தியை சிறிது தின்னர் கொண்டு நனைக்கலாம். இதனால் குவிந்துள்ள அழுக்குகளையும் எளிதாகவே அகற்ற முடியும். சுத்தம் செய்யும் போது மனதில் கொள்ள வேண்டிய விடயங்களை பற்றி பார்க்கலாம். கூர்மையான கருவிகள், அதாவது ஊசிகள், கத்திகள் போன்றவற்றை ஒருபோதுமே பயன்படுத்தக்கூடாது. ஏனென்று சொன்னா இது ஸ்பீக்கர்களை மேலுமே சேதப்படுத்தும். அடுத்தது தண்ணீரை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது தொலைபேசி நுழைந்தால் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கு மிகவும் ஒரு பெரிய விடயமாகவே காணப்படுது. அடுத்தது வந்து அதிக அழுத்தத்துடன் சுத்தம் செய்வது கூடாது. ஏனென்று சொன்னால் இது ஸ்பீக்கரின் ஒளித்தரத்தையும் பாதிக்கும்.